வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி பரிசோதனைக்கு ஆய்வுக்கூடம் ஒன்றை கோரியுள்ள அரசாங்கம், திசை திருப்பும் பேரினவாத குழுக்கள். இலங்கையில் அதிகரித்து செல்லும் ஊழல் குற்றச்சாட்டுகள், விசாரணைகள் தீவிரம். வாழ்வாதாரத்தை பாதிக்கும் இந்திய கடற்றொழிலாளர்கள், சட்ட நடவடிக்கை என்கிறார் அமைச்சர் சந்திரசேகர். இந்திய கடற்றொழிலாளர்களை விடுவிக்க கோரியுள்ள ஸ்டாலின், ஜெய்சங்கருக்கு கடிதம். ஈரான் அணுசக்தி நிலையங்கள் அழியவில்லை, ஐநா அணுசக்தி தலைவர் தெரிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். செம்மணி மனித எலும்புக்கூடுகளை கார்பன் பரிசோதனைக்கு உட்படுத்துவதற்கான ஆய்வுக்கூடம் ஒன்றை வழங்குமாறு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் தொடர்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் நீதியான விசாரணை நடத்துவோம் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மனித எலும்புக்கூடுகளை கார்பன் பரிசோதனைக்கு உட்படுத்துவதற்கான ஆய்வு கூடம் ஒன்றை வழங்குமாறு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மனித புதைகுழி காணாமல் ஆக்கப்பட்டோரின் பிரச்சினை எவ்வளவு ஆழமானது என்பதை அறிவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆகவே செம்மணி மனித புதைகுழிக்கான நீதியை நீதிமன்ற செயல்முறைக்கு உட்படுத்தி வழங்குவோம் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். அரசு என்ற ரீதியில் இந்த மனித புதைகுழி அகழ்வு பணிகளுக்கு மில்லியன் கணக்கான நிதியை ஒதுக்கியுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் கடந்த 5 மாதங்களில் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவால் பெறப்பட்ட முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 2000 கடந்துள்ளது.
இலங்கையில் 2025 ஜனவரி 1ஆம் தேதி முதல் மே 31ஆம் தேதி வரை 2138 முறைப்பாடுகள் பெறப்பட்டுள்ளதாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு முதல் நிலுவையில் உள்ள முறைப்பாடுகள் உட்பட தற்போது ஆணைக்குழுவிடம் உள்ள மொத்த புகார்களின் எண்ணிக்கை 2221 என ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இவற்றில் 224 முறைப்பாடுகளை விசாரணைகளுக்காக நீதிமன்றங்களினால் உத்தரவிடப்பட்டுள்ளன. மேலும் 524 முறைப்பாடுகள் போதுமான ஆதாரங்கள் இல்லாததாலும் சட்டத்திற்கு பொருத்தமற்றதாலும் விசாரிக்கப்படாமல் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டில் கடந்த 5 மாதங்களில் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் 282 முறைப்பாடுகள் விசாரணைகளுக்காக பிற நிறுவனங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொப்புள் கொடி உறவுகள் என கூறி இலங்கை கடற்பரப்பில் இந்திய கடற்தொழிலாளர்களால் முன்னெடுக்கப்படும் கடற்தொழில் நடவடிக்கைகள் நிறுத்தப்பட வேண்டும் என Sri Lanka கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை முற்றாக ஒழிப்பது இந்திய கடற்தொழிலாளர்களின் சட்டவிரோத நடவடிக்கைகளை எனவும் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
இந்திய மீனவர்கள் அடிக்கடி கூறுகின்ற வார்த்தை தான், வேறு எதுவுமல்ல. இது வந்து எங்களுடைய ஊரு, எங்களுடைய இனம், எங்களுடைய தொப்புள் கொடி உறவு போன்ற வார்த்தைகளை தான் அடிக்கடி பயன்படுத்தி வருகின்றார்கள். நாங்கள் அடிக்கடி கூறுகின்ற ஒரு வார்த்தை தான், வேறு எதுவுமில்லை. இங்கு வந்து எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்க்கையை நாசம் செய்துவிட்டு, வள்ளங்களை நாசம் செய்துவிட்டு, வலைகளை நாசம் செய்துவிட்டு, அதே நேரத்தில் 100க்கு 25% அதிகமாக வாழுகின்ற மீனவர்களுடைய வாழ்க்கையை நாசம் செய்துவிட்டு, எங்களுடைய கடல் வளத்தையும் நாசம் செய்துவிட்டு, எங்களுடைய மீன்களை பிடித்து செல்லுகின்ற பொழுது போகிற வழியில் சொல்லி கொண்டு போகிறீங்க இந்திய அதாவது எங்களுடைய தொப்புள் கொடி உறவுண்டு. அது அந்த விளையாட்டு வேண்டாம், இனிமேல் அந்த விளையாட்டு வேண்டாம், எங்களுடைய கடல் பரப்புக்கு வர வேண்டாம். வருவீர்களாக இருந்தால் கைது செய்யப்படுவீர்கள், உங்களுடைய வள்ளங்கள் அல்லது படகுகள் பறிமுதல் செய்யப்படுவது தவிர்க்க முடியாது. இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஏன் நாங்கள் இவ்வாறு கூறுகின்றோம் என்றால் வேறு எதுவுமல்ல, இந்த எங்களுடைய கடல் பரப்பு என்பது எங்களுக்கு சொந்தமானது, எங்களுடைய மீனவர்களுக்கு சொந்தமானது. அப்போ அந்த மீனவர்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இடியை வீழ்த்தியவர்கள் வேறு யாருமல்ல, இந்திய தமிழ்நாட்டிலிருந்து வருகின்ற ஒரு சில படகுகள் மாத்திரமே. அப்போ அந்த படகுகள் என்பது எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். இந்திய தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்திய மத்திய அரசாங்கத்திலும் கூட தடை செய்யப்பட்ட முறைமை. அப்போ அந்த தடை செய்யப்பட்ட முறைமையை இன்றைக்கு இவர்களால் பயன்படுத்தப்படுகின்றது. அதனால் அவ்வாறு பயன்படுத்துவதற்கு நாங்கள் எங்களுடைய கடுமையான கண்டனத்தையும் கடுமையான நடவடிக்கையும் எதிர்க்கும் காலங்களில் தொடர்ச்சியாக முன்னெடுப்போம் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.
Sri Lanka கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள இந்திய கடற்தொழிலாளர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் அனுப்பியுள்ளார். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்ட அறிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
Sri Lanka கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள 8 கடற்றொழிலாளர்களையும் அவர்களது படகுகளையும் பாதுகாப்பாக மீட்குமாறு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். கடற்றொழிலாளர் பிரச்சினைகளை கையாள்வதில் இலங்கை அதிகாரிகளுடன் உரிய தூதரக நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறும் அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் அனுப்பியுள்ளார். Sri Lanka கடற்படையினரின் கைது நடவடிக்கைகள் படகுகள் மற்றும் உபகரணங்கள் இழப்பிற்கும் நீண்டகால சிறைப்பிடிப்பிற்கும் வழிவகுப்பதோடு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்துவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே கைது செய்யப்பட்ட கடற்றொழிலாளர்களையும் அவர்களது படகையும் பாதுகாப்பாக மீட்டுக் கொண்டு வருவதை உறுதி செய்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் உடனடியாக தலையிட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். வருடாந்த மீன்பிடி தடைக்காலம் முடிவடைந்து மீன்பிடி பருவம் மீண்டும் தொடங்கியுள்ள நிலையில் தமது மீனவர்கள் வாழ்வாதாரம் மீட்டும் நம்பிக்கையுடன் மீன்பிடிக்க கடலுக்கு திரும்பியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
அவர்கள் மீன்பிடி தொடர்பான பிரச்சினைகளை கையாள்வதில் கட்டுப்பாடு மற்றும் பரஸ்பர புரிதலை உறுதி செய்ய இலங்கை அதிகாரிகளுடன் உரிய தூதரக நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என மு.க. ஸ்டாலின் அந்த கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார்.
வடக்கு மாகாண இலங்கை போக்குவரத்து சபையின் செயற்பாடுகளை கண்டித்து வடக்கு மாகாண தனியார் போக்குவரத்து சேவை சங்கத்தினரால் நாளை முன்னெடுக்கப்படவிருந்த சேவை முடக்கல் போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டுள்ளது.
இலங்கை போக்குவரத்து சபையின் வடக்கு மாகாண சாலைகளில் நடைபெறும் சட்டவிரோத அத்துமீறிய செயற்பாடுகளை கண்டித்தும் அவ்வாறான செயற்பாடுகளை நிறுத்தி தனியார் பேருந்துகளின் பாதுகாப்பான சேவையை உறுதி செய்வதற்காகவும் வடக்கில் சேவை முடக்கல் போராட்டம் இடம்பெறும் என கடந்த வாரம் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது இபோச வடக்கின் ஆளுநர் மற்றும் துறைசார் தரப்பினர் இனிவரும் காலத்தில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறாதென்று வழங்கிய உத்தரவாதத்திற்கு அமையவே குறித்த போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டுள்ளதாக தனியார் போக்குவரத்து சேவை சங்கத்தின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். முன்பதாக கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ்ப்பாண மத்திய பேருந்து நிலையத்தில் இடம்பெற்ற கால அட்டவணைக்கு முரணான சேவையொன்றால் ஏற்பட்ட முரண்பாட்டை அடுத்து யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் தனியார் மற்றும் இபோச தரப்பினரிடையே குழப்ப நிலையொன்று ஏற்பட்டிருந்தது. இபோசாவின் செயற்பாடுகளை கண்டித்து போராட்டம் முன்னெடுக்கப்பட இருந்த நிலையில் ஆளுநர் மற்றும் காவல்துறையினரின் இந்த விடயம் தொடர்பில் முன்னெடுத்த நடவடிக்கை காரணமாக இபோச சட்டவிரோத சேவையை இடைநிறுத்தியுள்ளது. அத்துடன் இணைந்த சேவை தொடர்பிலும் எதிர்வரும் நாட்களில் இரு தரப்பினருடனும் கலந்து பேசி தீர்வை காண முயற்சிப்பதாக தமக்கு உறுதியளித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான நிலையில் மக்களின் இயல்பு நிலையை சீர்குலைவதை தவிர்க்கும் வகையில் சேவை முடக்கல் போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் சட்டத்துறை ஆரம்பிக்கப்பட்டு 20 ஆண்டுகள் பூர்த்தியாகுவதையொட்டி பல்கலைக்கழக சட்டத்துறையின் ஏற்பாட்டில் நேற்றைய தினம் விசேட நிகழ்வு ஒன்று இடம்பெற்றுள்ளது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கைலாசபதி கலையரங்கில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக உயர் நீதிமன்ற நீதிபதி AHMD நவாசும் கௌரவ விருந்தினராக சட்டத்தரணி மாலா சபாரத்னமும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறை தொடர்பான ஆவணப்படம் ஒன்றும் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்போது யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சிவக்கொழுந்து ஸ்ரீ சத்குணராஜா, யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராம், யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறை தலைவர் கோசலை மதன், நீதிபதிகள், சட்டத்தரணிகள், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், சட்டத்துறை மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
வவுனியாவில் தேங்காய் எண்ணெய் என நினைத்து விளக்கினுள் பெட்ரோலை ஊற்றியமையினால் தீ விபத்து இடம்பெற்றுள்ளது. மேலதிக விசாரணைகளை வவுனியா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
பண்டாரிக்குளம் கிராமத்தில் இன்று காலை 8 மணியளவில் வீடொன்றின் பூஜை அறையில் விளக்கு ஏற்றுவதற்காக தேங்காய் எண்ணெய் என நினைத்து விளக்கினுள் பெட்ரோலை ஊற்றியமையினால் பூஜை அறையில் தீப்பற்ற ஆரம்பித்துள்ளது. தீப்பரவல் வீடு முழுவதும் பரவ தொடங்கியுள்ளது. குறித்த பகுதிக்கு உடனடியாக விரைந்த மாநகர தீயணைப்பு பிரிவினர் பொதுமக்களின் உதவியுடன் தீயினை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளனர். எனினும் வீடு பகுதியளவில் சேதமடைந்துள்ளதுடன் சில பொருட்களும் தீயில் கருகி நாசமாகியுள்ளன. சம்பவ இடத்திற்கு மாநகர சபை முதல்வர், துணை முதல்வர், உறுப்பினர்கள் ஆகியோரும் வருகை தந்திருந்தனர். மேலதிக விசாரணைகளை வவுனியா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
இந்தியா தமிழகத்தில் மின்சாரத்தில் இயங்கும் பேருந்துகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் குறித்த நிகழ்வு இன்று இடம்பெற்றுள்ளது.
சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் இதுவரை எரிபொருளில் இயங்கும் பேருந்துகள் இயக்கப்பட்டு வந்த நிலையில் முதல் முறையாக மின்சார பேருந்துகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. சுற்றுச்சூழல் மாசு கட்டுப்பாட்டை குறைக்கும் நோக்கில் எரிபொருளில் இயங்கும் பேருந்துகளுக்கு மாற்றாக தாழ்த்தள மின்சார பேருந்துகளை உலக வங்கி உதவியுடன் அறிமுகப்படுத்தியுள்ளது. இதில் 400 குளிரூட்டி அல்லாத பேருந்துகளும் 225 குளிரூட்டி உள்ள பேருந்துகளும் உள்ளடங்களாக 625 மின்சார பேருந்துகள் பொதுமக்களின் பாவனைக்காக விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
ஈரானில் உள்ள அணுசக்தி நிலையங்கள் அழியவில்லை எனவும் ஈரானினால் சில மாதங்களில் மீண்டும் அவற்றை உருவாக்க முடியும் எனவும் ஐநா அணுசக்தி தலைவர் ரோசி தெரிவித்துள்ளார்.
ஈரானில் உள்ள 3 அணுசக்தி தளங்கள் மீதான அமெரிக்காவின் தாக்குதல் கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் தாக்குதலில் குறித்த அணுசக்தி தளங்கள் முழுமையாக அழியவில்லை என்று சர்வதேச அணுசக்தி அமைப்பின் தலைவர் குரோசி தெரிவித்துள்ளார். ஜூன் 13 அன்று ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கி வருவதாக கூறிய இஸ்ரேல் டெஹ்ரானின் அணு மற்றும் ராணுவ வசதிகளை தாக்கியது. பின்னர் அமெரிக்காவும் இந்த தாக்குதல்களில் இணைந்தது. ஈரானின் 3 அணுசக்தி நிலையங்களான ஃபோர்டோ, நடான்ஸ் மற்றும் இஸ்பஹான் மீது குண்டுகள் வீசப்பட்டதாக தகவல்கள் வெளிவந்தன. ஈரான் இன்னும் தொழில்துறை மற்றும் தொழில்நுட்ப திறன்களை கொண்டுள்ளது. எனவே அவர்கள் விரும்பினால் அதை மீண்டும் செய்யலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி பரிசோதனைக்கு ஆய்வுக்கூடம் ஒன்றை கோரியுள்ள அரசாங்கம். திசை திருப்பும் பேரினவாத குழுக்கள். இலங்கையில் அதிகரித்து செல்லும் ஊழல் குற்றச்சாட்டுகள், விசாரணைகள் தீவிரம். வாழ்வாதாரத்தை பாதிக்கும் இந்திய கடற்றொழிலாளர்கள், சட்ட நடவடிக்கை என்கிறார் அமைச்சர் சந்திரசேகர். இந்திய கடற்றொழிலாளர்களை விடுவிக்க கோரியுள்ள ஸ்டாலின், ஜெய்சங்கருக்கு கடிதம். ஈரான் அணுசக்தி நிலையங்கள் அழியவில்லை, ஐநா அணுசக்தி தலைவர் தெரிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.